வணக்கம். அதாவதுங்க, வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பூஸ்ட், அதாவது தெம்பூட்டும் வகையில் ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இதை கொஞ்சம் நீங்கள் கேளுங்க. அதாவது இந்த இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் வேலை இல்லாமல் சுற்றி சுற்றி வரீங்க, வேலை கிடைக்கல. அப்போது ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வை நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒருத்தர் வந்து வேலை தேடி அங்கே இங்கே போகிறாருங்க. எங்கே நிறைய கம்பெனி ஏறி இறங்குறாரு, அங்கே போகிறாரு, இங்கே வராரு. அவருக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னொன்னே சொல்லிட்டு அவர் வெக்ஸியாக ஒரு இடத்துல போய் அப்படியே உட்காந்து அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கிறார். அப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஆப்போசிட்டில் ஒரு குப்பைத்தொட்டியை பார்க்குறாரு. ஒரு குப்பைத்தொட்டி ஒன்று இருக்குது ஆப்போசிட்டில். உட்காந்து ஓய்வு எடுக்கும்போது ஆப்போசிட்டில் நிமிர்ந்து பார்க்கும்போது ஒரு குப்பைத்தொட்டி அவர் கண்ணில் தென்படுது. அந்த குப்பைத்தொட்டியை பார்க்குறாரு. பார்க்கும்போது ஒருத்தர் வராரு. ஒரு கோணி பையை எடுத்துகிட்டு வந்து அந்த குப்பைத்தொட்டியில் இருக்க அந்த தனக்கு தேவையான காகிதங்கள், பேப்பர்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அதுக்கு அடுத்தது இன்னொரு நபர் வராரு. அவர் வந்துட்டு அவரும் பெரிய கோணிப்பை எடுத்துகிட்டு வர்றாரு. அவருக்கு தேவையான அந்த பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்கள், அந்த பாட்டில் இதெல்லாம் மட்டும் எடுத்துக்கிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு நபர் வர்றாரு. அவர் வந்துட்டு அந்த குப்பைத்தொட்டியில் உள்ளே பார்க்குறாரு. இந்த இரும்பு தகடு, இந்த பிளாஸ்டிக்கில் அந்த காஃபி கப்பு, டீ கப்பு இந்த மாதிரிலாம் இருக்குது உள்ளே. இதெல்லாம் மட்டும் அவருக்கு எடுத்துகிட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு டாக் வருது. டாக் வந்து அங்கே வந்து அந்த குப்பை தொட்டியை எட்டி பார்க்குது. அதுக்கு இந்த இலையில் சாதம் மீந்து போன சாதத்தெல்லாம் கொட்டியிருக்காங்க. இலையோட மடித்து போட்டிருக்காங்க, வாழை இலையோட. அந்த உள்ளே போயிட்டு அந்த வாழை இலையை பிரித்து அது தனக்கு தேவையான ஆகாரம் உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுவும் கிளம்பி போய்டுது. இதெல்லாம் அவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்காரு, என்னடா இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு பசு மாடு வருது. இந்த மாடு வந்துட்டு அப்படியே வந்துட்டு குப்பை தொட்டி எட்டி பார்க்குது. எட்டி பார்க்கும்போது அதுக்கு தேவையான அந்த இலை, வாழை இலை இருக்குது உள்ள, பசுமையாக இருக்குது. அந்த வாழை இலையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடுது. பார்த்துட்டு ஐயோ என்னடா ஒரு குப்பை தொட்டியில் இத்தனை விஷயம் இருக்கே, இத்தனை பேர் வாழ்வாதாரம் அதில் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சிந்தனை பண்ணிவிட்டு, அப்போ குப்பை தொட்டிலே இவ்வளோ கிடைக்கும்போது நாம் வந்து இவ்வளோ பெரிய பரந்த உலகத்தில் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ கிடைக்கும் நமக்கு. அதனால் நம்ம முன்ன பார்த்த வேலையே நம்ம மறுபடியும் செய்வோம் போயிட்டு. அந்த வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்க தான் நம்ம வந்தோம். அந்த வேலையை செஞ்சு நம்ம முயற்சித்து முன்னுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செஞ்சு வந்த அந்த வியாபாரம் இந்த தெருக்களில் போயிட்டு இந்த வியாபாரம் பண்ணியிருந்தார். ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு அப்படியே போயிட்டு வியாபாரம் பண்ணியிருந்தார். அந்த வியாபாரத்தையே அவர் தொடங்குறாரு. தொடங்கும்போது அவர் டயர்டாகாமல் கூடுதலாக 4 3 தெரு சுற்றும்போது வியாபாரம் நல்லா பிக்கப் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது. அதை வச்சு சந்தோஷம் அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை அப்ளை பண்ணுறாரு. அதுவும் கிடைக்கிது. பட்டு இருந்தாலும் அவர் தெருக்களில் செஞ்ச அந்த வியாபாரத்தை வந்து சொந்தமாகவே ஒரு கடையை வச்சு நடத்தி பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த வேலைக்கும் போயிட்டு இதுக்கு ஒரு 2 பேருக்கு வேலை கொடுத்து இந்த பிஸ்னஸையும் செய்கிறாரு. அது பார்த்துங்க, ஒரு குப்பை தொட்டி வந்து எந்த அளவுக்கு இவருக்கு வந்து ஒரு அறிவு திறனை கொடுத்துருக்குன்றதை பாருங்கள். அதனால் இந்த பரந்த உலகம், கவலைப்பட தேவையே இல்லை. இளைஞர்கள் வந்து ஒரு உற்சாகமாக இருங்க. இது இல்லைன்னா அது கண்டிப்பாக உண்டு. எல்லாருக்குமே இறைவன் படைப்பில் வந்து அவங்களுக்கு தேவையானது உண்டு. அதனால் இந்த கருத்தை கொஞ்சம் நீங்கள் எல்லாருக்கும் பகிர்வு செய்யுங்க. வேலை இல்லாமல் அப்படி கஷ்டப்படுற இளைஞர்கள் வந்து இதை பார்த்த உடனே ஒரு புத்துணர்வு ஏற்படும். நன்றி.